அன்பான அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். செல்வராமாயண காவியத்தில் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த இருபதாயிரம் பாடல்களிலிருந்து ஒவ்வொரு பாடல்களையும் நாம் இந்த தொடரிலே வழங்கி அந்த பாடலுக்கான விளக்கத்தையும் வழங்கி வருகிறோம். இந்த தொடரில் கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து நூற்றி முப்பதாவது பாடல்களை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், காதல் காலம். சீதையானவள் நாணம் கொண்ட வெண்ணிலா போல் மாடத்திலே பூத்து நின்றாள். பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. பரம்பொருளை அதன் பொருளும் பார்த்ததனால் ஈர்த்தாளே, கரம் பிடிப்போ நோக்கிடவே காதலினால் வேர்த்தாளே, உரம் கொடுக்கும் பார்வை என்றே உள் ஏக்கம் சேர்த்தாளே, விரல் வளை வான் நழுவ நானும் வெண்ணிலவாய் பூத்தாளே. இதுவே அந்த நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பரம்பொருளை அதன் பொருளும் பார்த்ததனால் ஈர்த்தாளே, இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். பரம்பொருளின் வடிவமாகிய சீதையானவளை அதன் பொருள் என்னும் தனக்கு உரியதான பொருளாகிய Raman பார்த்ததனால் அவனை தானும் பார்த்து தனது பார்வையினால் காந்தம் இரும்பு தூள்களை தன்னை நோக்கி ஈர்த்தெடுப்பது போல சீதையானவள் தனது பார்வையினால் ராமனை பார்த்தாள். கரம் பிடிப்போர் நோக்கிடவே காதலினால் வியர்த்தாளே. தன்னை கரம் பற்றி தன்னை திருமணம் செய்ய போகிறவன் இவனே என்று ராமனை அவள் உணர்ந்து கொண்ட காரணத்தால் அவளுக்கும் அவன் மேல் காதல் உணர்வு ஏற்பட, அந்த காதல் உணர்வு தனக்கு ஏற்பட்டது என்பதை அறிந்த உடனேயே அவளுடைய உள்ளமும் சூடாகிவிட, அதன் காரணத்தால் அவளுடைய உடலில் வியர்வை அரும்பியது. உரம் கொடுக்கும் பார்வை என்றே உள் ஏக்கம் சேர்த்தாளே. ராமனது பார்வையே தனது உள்ளத்திற்கு உறுதி கொடுக்கக்கூடியது. தன்னுடைய வாழ்வையும் வளம் பெற வைப்பதற்கு உரம் என்னும் வலு சேர்க்கும் என்று எண்ணிய காரணத்தால் அந்த உள்ளத்தில், சீதையுடைய உள்ளத்தில் ஏக்கம் ஏற்பட்டது. விரல் வளை வான் நழுவ நானும் வெண்ணிலவாய் பூத்தாளே. அந்த ஏக்கத்தின் காரணமாக அவளுடைய உடல் மெலிந்து போனது. அதன் காரணமாக அவளது விரல் வளை என்னும் மோதிரம் கூட அந்த மெலிவினால் விரலை விட்டு நழுவ, அதன் காரணத்தால் அவள் மிகுந்த நாணம் அடைந்து போய் வானத்து நிலவில் இருந்து நழுவிய விரல் வளை என்னும் மோதிரமானது எங்கோ தொலைந்து போன காரணத்தால் நாணம் அடைந்த வெண்ணிலவின் முகம் வெட்கத்தால் பூத்து நிற்பது போல அந்த மாடத்திலே நாணத்தால் மலரும் மலர் போல சீதையானவள் தானும் பூத்து நின்றாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.